தினமும் என்ன சட்னி செய்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள். வெங்காயத்தை மெயின் இன்க்ரீடியண்ட்டை வச்சு மூணு டிஃப்ரெண்ட்டான குவிக்காக செய்யக்கூடிய சட்னி வெரைட்டிஸ் பார்க்கலாம். இது இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல வெங்காயம் மல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து செவக்க வறுக்கணும். அடுத்ததாக மல்லி விதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மல்லி பச்சை வாசனை போய் நல்லா வறுபடணும். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க நேரம் நம்ம வறுத்து ஆற வச்சுருக்க பொருட்களை பொடியாக அரைச்சிக்கலாம். இந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கிடணும். அதோட ஒரு சொலப்புளையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பொருட்களோட இந்த வெங்காயமும் புளியும் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் சூடானதும் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் எண்ணெய் எல்லாத்தையும் சட்னி அப்சார்ப் பண்ணிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்து அடி பிடிக்காமல் வதக்கி விடணும். சட்னி கொஞ்ச நேரம் குக் ஆகணும். இந்த மாதிரி பபிள்ஸ் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்க்காம கொஞ்சமாக உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து செவக்க வறுத்தாச்சு. அது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வதங்கணும்.
வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும் போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகாவும் புளியும் சேர்த்துக்கலாம். மிளகாயும் புளியும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வதக்க போகிறதில்ல, அதனால் அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தாளிக்கிற கரண்டி சூடானதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மைய அரைச்சாச்சு. அரைக்கும் போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிப்பு அரைச்ச விழுதில் சேர்த்துட்டா சட்னி தயார். இந்த ரெசிபியும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சின்ன வெங்காய சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ரெண்டு முழு பூண்டு தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டரை கப் தோல் உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தி, இம்யூனிட்டி பவரும் ஜாஸ்தி. மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அடுத்ததாக நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். ஏன்னா இந்த சட்னிக்கு நம்ம அரைச்சிட்டு திரும்பவும் வதக்க போகிறோம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு உளுந்தையும் சேர்த்துக்கலாம். உளுந்தோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். உளுந்து செவக்க வறுக்கணும். நல்லா வறுத்த பிறகு ஆற வச்சுட்டு அதோட வெங்காயம் தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடியும் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதோட அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்த விழுது எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டாப் பண்ணிடலாம். நிறைய நேரம் குக் ஆக ஆக டேஸ்ட்டும் கூடும், திக்னஸும் ஜாஸ்தியாகும். அவ்வளோதாங்க. இந்த மூணு ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபிஸ், டேஸ்ட்டாகவும் குவிக்காகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.